ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 job with Bengal Naveen. So இன்னைக்கு என்ன ஒரு பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு மின்சார வாரியத்திலிருந்து வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தாங்க இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து 8/3/2024 வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து சரியாக வந்து பாத்தீங்கன்னா 5 நாட்கள் மட்டும்தாங்க இருக்குது. இன்ட்ரெஸ்டா இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்க எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி யாரெல்லாம் அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இனிமேல் நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா பெல் நிறுவனத்துல இருந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா 28/2/2024 வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 6 ஜோனா பிரிச்சு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா செப்பரேட் பண்ணி காமிச்சிருக்காங்க. இந்த இதுக்கு நீங்க ட்ரைனிங் இன்ஜினியருக்கு தான் அப்ளை பண்ண போறீங்க. இதுல சென்ட்ரலுக்கு வந்து பாத்தீங்கன்னா 68 காலி பணியிடங்களும், ஈஸ்ட் சைட்ல வந்து 86 காலி பணியிடங்களும், வெஸ்ட் சைட்ல வந்து 139 காலி பணியிடங்களும், நார்த் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா 78 காலி பணியிடங்களும், நார்த் ஈஸ்ட் சைட்ல வந்து 15 காலி பணியிடங்களும், சவுத் சைடு அதாவது நம்ம சைட்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ். சோ இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்தம் வந்து 131 காலி பணியிடம். டோட்டலா வந்து 517 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து you are கேஸ்ட்ல இருக்கீங்க அப்படின்னா 210 பேர் காலி பணியிடங்களும், ஓபிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 139 காலி பணியிடங்களும், இடபிள்யூஎஸ்க்கு வந்து 52 காலி பணியிடங்களும், எஸ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா 77 காலி பணிகளும், எஸ்டி கேட்டகரிக்கு வந்து 39 காலி பணியிடங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் வந்து தேவையில்லை நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் பிஇ பிடெக், எம்இ எம்டெக் முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். இதே வந்து பிஇ பிடெக்கா இருந்தீங்கன்னா அப் டு 28 வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். எம்இ எம்டெக் வந்து முடிச்சிருந்தீங்கன்னா அப் டு 30 வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். சோ இந்த வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ குவாலிபிகேஷன் நம்ம ஆல்ரெடி சொன்னது தாங்க அது. அது மட்டும் இல்லாமல் எஸ்சி எஸ்டி பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி பெர்சன் டிசபிலிட்டிஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் கேட்டகரியா இருக்கட்டும், எம்இ எம்டெக் முடிச்சவங்களா இருக்கட்டும், 55% வந்து மார்க் எடுத்திருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் எம்பிசி பிசி வந்து ஓபி சர்டிபிகேட் எடுக்காம இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா எடுத்துக்கோங்க. இடபிள்யூஎஸ் சர்டிபிகேட் எடுக்காம இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க அப்ளை பண்ணும்போது இந்த சர்டிபிகேட் வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். சோ இந்த ட்ரைனிங் இன்ஜினியருக்கு நீங்க அப்ளை பண்றதுனால 1 இயர் வந்து ட்ரைனிங் பீரியட் வந்து கொடுக்க போறாங்க. அந்த ட்ரைனிங் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா 30,000 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இயருக்கு வந்து பாத்தீங்கன்னா 35,000 ரூபாயும், செகண்ட் இயருக்கு வந்து பாத்தீங்கன்னா 40,000 ரூபாயும் சொல்லியிருக்காங்க. தேர்ட் இயருக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணல. சோ உங்களுடைய ஒர்க்கு அதோட ரிலேட்டட் பேஸ் பண்ணி தான் வந்து மறுபடியும் இன்க்ரீஸ் பண்றதா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க.
ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் ரிலேட்டட்ல வந்து நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா இருக்கீங்களா, கண்டிப்பா நீங்க இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன், அதாவது லாங்குவேஜ் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி, இது ரெண்டுல வந்து கண்டிப்பா ஏதோ ஒரு லாங்குவேஜஸ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரைனிங் இன்ஜினியருக்கான ரோல்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அதாவது இந்த ஜாப் வந்து எப்படி நீங்க டெய்லி ரொட்டீனா வந்து எப்படி நீங்க ஒர்க் பண்ண போறீங்க, இது எந்த மாதிரி என்விரான்மெண்டல்ல இருக்கும், எந்த மாதிரி ஒர்க் ரிலேட்டட்ல இருக்கும் சொல்லிட்டு அதுவும் வந்து இங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் வைக்க போறாங்க, அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூ டெஸ்ட் வைக்க போறாங்க. ஸோ நேட்டிவிட்டி மார்க் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு போஸ்டிங் வந்து 5 பேரை வந்து செலக்ட் பண்ணாங்க. அந்த 5 பேர்த்துல வந்து பாத்தீங்கன்னா யார் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்றீங்களோ அதுல வந்து ஒரு ஆளை வந்து செலக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து இந்த செகண்ட் பாயிண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. இது வந்து எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு அப்ளை பண்றதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நீங்க டாக்குமெண்ட்ல வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. 10th 12th engineering mark sheet, அதே மாதிரி எம்ஏ முடிச்சிருந்தீங்க அதோட மார்க் ஷீட்டு, உங்களோட கம்யூனிட்டி சர்டிபிகேட், அதே மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப், உங்களோட போட்டோ, ஸோ அதே மாதிரி எக்ஸ்பென்ஸ் இருந்ததுன்னா அதோட டாக்குமெண்ட், ஸோ எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து salary slip, so no objection certificate கண்டிப்பா வந்து கவர்மெண்ட் அத்தாரிட்டி போயிட்டு நீங்க நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட், ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க உள்ள அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 150 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க, பிளஸ் ஜிஎஸ்டி வந்து இருக்கும். ஆனா SC, ST, person disabilities and all womens கேட்டகரிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. ஸோ மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து இருக்குது, நீங்க படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பெல் நிறுவனத்துல நீங்க வேலை பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு மாபெரும் வேலை வாய்ப்பு தாங்க இது. கண்டிப்பா மிஸ் பண்ணாம நீங்க அப்ளை பண்ணலாம்.